தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் இன்றைக்கி நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடத்தப்பட்டுச்சு. சென்னை ராயப்பேட்டையில் உள்ள YMCA மைதானத்தில் இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்துச்சு. சுமார் 2000 பேர் பங்கேற்பாங்கன்னு சொல்லப்பட்ட நிலையில் 10,000க்கும் மேற்பட்டோர் வந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த நிகழ்வுக்காக தவெக தலைவர் விஜய் இன்னைக்கு ஒரு நாள் முழுக்க நோன்பு இருந்ததாக சொல்லப்படுது. பேட்டை பராக்குன்னு சொல்கிறத போல் இன்னைக்கு விஜயோட வருகையால் ராயப்பேட்டையே பரபரப்பாச்சு. அன்புடன் விஜய் என்ற பையில் மட்டன் தொகுப்போட நிகழ்ச்சியை நிறைவு பண்ணியிருக்காங்க தவெக.
الكريم. سبحان الله رب العرش العظيم والحمد لله رب العالمين. نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل إثم. لا تدع لنا ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا دينا إلا أديته، ولا مريضا إلا شفيته، ولا حاجة هي لك رضا إلا قضيتها ويسرتها يا أرحم الراحمين، يا أكرم الأكرمين، يا دافع البلاء، يا ذا الجلال والإكرام. பேரன்பும் பெரும் கருணையும் உடையவனே யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இந்த நோன்பு திறக்கின்ற புனிதமான வேளையிலே நீ துஆக்களை அங்கீகரிக்கின்றாய் ரஹ்மானே. எங்களுடைய சிறிய பாவங்கள், பெரிய பாவங்கள், மறைமுகமாக செய்த பாவங்கள், பகிரங்கமாக செய்த பாவங்கள், கூட்டாக செய்த பாவங்கள், தெரிந்து செய்த பாவங்கள், தெரியாமல் செய்த பாவங்கள் அனைத்தையும் நீ மன்னித்து அருள் புரிவாயாக. இந்த பேரண்டத்தை இயக்கி காப்பவனே யா அல்லாஹ், உன்னிடத்திலேயே நாங்கள் ஆதரவு வைக்கின்றோம். எங்களுடைய நோன்பை நீ ஏற்றுக்கொள்வாயாக. காலம் முழுவதும் பசித்திருந்து, தனித்திருந்து, விழித்திருந்து உன்னை தொழுது வணங்கிய வணக்கங்களை நீ ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், இங்கே கூடியிருக்கக்கூடிய அத்தனை மக்களையும் உன்னுடைய அருளால் நீ நிரப்பி அருள் புரிவாயாக.
ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ், எதற்காக வேண்டி இந்த இஃப்தாரினுடைய நிகழ்வு நடைபெறுகின்றதோ அத்தனை நோக்கங்களையும் நீ நிறைவேற்றி அருள் புரிவாயாக. ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய பெற்றோர், உற்றார், சுற்றத்தார் செய்த அனைத்து பாவங்களையும் நீ மன்னித்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய நோன்பிற்காக வேண்டி நாங்கள் என்னென்ன அமல்கள்
என் நெஞ்சில் குடியிருக்கும் எனது அன்பான இஸ்லாமிய பெருமக்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். மாமனிதர் நபிகள் நாயகம் அவர்களுடைய வாழ்க்கையை பின்பற்றி மனித நேயத்துக்கும் சகோதரத்துவத்தையும் ஃபாலோ பண்ணி இங்க இருக்கிற அனைத்து இஸ்லாமிய சொந்தங்களுக்கும் என்னுடைய இந்த அன்பான அழைப்பை ஏத்துக்கிட்டு நீங்க எல்லாரும் வந்து கலந்துக்கிட்டதுக்கு மிக்க மிக்க மகிழ்ச்சி. உங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
குதுவார ரிதம், தெறி, தெறி, தெறி. மக்கள் ராஜா உயிரெல்லாம் தளபதி. நெருப்பு தான் மாஸ், சுட வேற மாதிரி எனர்ஜி. தூள மாறும் களத்துலனா சிங்க குத்து பார்த்து போக முடியாதுடா. தளபதி. தளபதி. நெருப்பு தான் மாஸ், சுட வேற மாதிரி எனர்ஜி. சிங்க குத்து பார்த்து போக முடியாதுடா. தளபதி, தளபதி, தளபதி.